நல்லா பிணைங்க, நல்லா குழப்பிக்கும், குழம்பு சோறெல்லாம் குழப்பிக்கும், எல்லாம் எடுத்துக்கோ, கையில் எடுத்துக்கோ. ஆண்டவரே 50,000 வாலிபர்களை தாங்க. வாயில வச்சிருங்க. 50 லட்ச ரூபா பண தேவைகளை சந்திங்க. 1 லட்ச ரூபா கொடுக்குற 50 பேரையும் எழுப்புங்க. நீங்க எத்தனை தடவையாவது சாப்பிட்டு தொலைய வேண்டியதான். அத்தனை தடவை அத்தனை வாய் ஜெபிக்கணும்.
இந்த நபரை போன்ற போதகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மக்களை பயமுறுத்துகிறவர்களாகவும் ஜெபத்தை பரியாசம் பண்ணுகிறவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இந்த நபர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி மோகன் சி லாசரஸை வைத்து ஒரு வாலிபர் கூட்டம் ஒன்றை நடத்த தீர்மானித்து நடத்திவிட்டார். அப்ப அதற்கான அறிவிப்பு கொடுக்கின்ற வேளையிலே மக்களிடத்திலே பணத்தை பெற்றுக் கொள்வதற்காக வித்தியாசமான ஒரு உக்தியை பயன்படுத்துகிறார். மனிதர்களை நிம்மதியாக சாப்பாடு கூட சாப்பிட விடாத அளவிற்கு ஜெபத்தை கேலிக்கூத்தாக்க மாற்றியிருக்கிறார். இவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் சாப்பிடும் போதெல்லாம்
ஒரு வாய்க்கு ஒரு ஜெப குறிப்பு சொல்லுங்க. எல்லாம் எடுத்துக்கோ, நல்லா பிணைங்க, நல்லா குழப்பிக்கும், குழம்பு சோறெல்லாம் குழப்பிக்கும், கையில் எடுத்துக்கோ. சரியா? ஆண்டவரே 50,000 வாலிபர்களை தாங்க. வாயில வச்சிருங்க. மோகன் சி லாசரஸ் என்ன வல்லமையை எடுத்து பயன்படுத்துங்க.
சாப்பிடுவதற்கு முன்பதாக உணவை ஆசீர்வதித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபிப்பது நல்ல ஒரு விஷயம். ஆனால் இந்த நபர் என்ன செய்கிறார்? சாப்பிடும் போது ஒவ்வொரு வாய் கை வைக்கும் போதும் ஒவ்வொரு வாய் எடுத்து வைக்கும் போதும் இவர் சொல்லிக் கொடுக்கிறபடி ஜெபிக்க வேண்டும் என்கிறதாக சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இப்படியெல்லாம் கற்றுக் கொடுக்கவில்லை. ஆண்டவர் உணவு உண்ணும் போது அதை ரசித்து ருசித்து உண்ணத்தான் சொல்லுகிறார். உணவு உண்ணும் போது ஒவ்வொரு வாய் எடுத்து வைக்கும் போதும் நீ இப்படி ஒவ்வொரு காரியத்துக்காக ஒரு ஜெப குறிப்பு ஜெபிக்க வேண்டும் இப்படி எல்லாம் சொல்லுகிறவர் அல்ல. சாப்பிடுகின்ற வேளை சாப்பிட வேண்டும். ஓ, எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்கிறது எப்பொழுதும் ஆண்டவரோடு கூட அந்த உறவிலே இருக்க வேண்டும் என்கிறதை குறிக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இந்த நபர் இவருடைய சுயநலத்துக்காக நீங்கள் ஒவ்வொரு வாய் எடுத்து வைக்கும் போதும் நான் சொல்லுகிறபடி இப்படி இப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிறதாக சொல்லுகிறார். முதல் வாய் எடுத்து வைக்கும் போது இதை இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி கடைசியாக சொல்லும் பொழுது நீங்கள் இதற்காக எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அப்போ இவர் ஜெபக்குறிப்பு என்று சொல்லி பட்டியல் அடுக்கிக் கொண்டே போகிறார் அல்லவா? இந்த பட்டியல் நீள வேண்டும் என்று சொன்னால் நீ அங்கே அதற்காக அதிக வாய்க்கள் சாப்பிட வேண்டும், அதிக முறை சாப்பிட வேண்டும் என்கிறதாக சொல்லுகிறார்.
இப்படி நீங்க எத்தனை தடவையாவது சாப்பிட்டு தொலைய வேண்டியதான். அத்தனை தடவை அத்தனை வாய் ஜெபிக்கணும்.
இவருடைய சுயநலத்திற்காக மக்களை இப்படி செய்ய சொல்லுகிறார். அதிலே இவர் தந்திரமாக மக்களுடைய மனதை மயக்கி தான் பணத்தை பெற்றுக் கொள்வதற்காக ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். நீங்கள் வாய் வைக்கும் போது 1,00,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய 50 பேர் வேண்டும், அப்படிப்பட்டவர்களை எழுப்ப வேண்டும், அதற்காக நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். எப்போ? சாப்பிடும் போது.
50 லட்ச ரூபா பண தேவைகளை சந்திங்க. 1 லட்ச ரூபா கொடுக்குற 50 பேரையும் எழுப்புங்க.
<laughs> நிம்மதியாக மனிதர்களை சாப்பிடக்கூட விட முடியாத அந்த அளவிற்கு பேசி இப்படி பண்ணணும். இப்ப இவர் இப்படி சொல்வதன் நோக்கம் என்ன? 1,00,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய எத்தனை பேர் வேண்டும் என்று சொல்லும் போது அதை நீங்கள் ஜெபமாக பண்ணுங்கள், சாப்பிடும் போதெல்லாம் ஜெபமாக பண்ணுங்கள் என்று சொல்லி மக்களிடத்துல சொல்லும் போது ஜெபம் என்கின்ற பெயரிலே சொன்னால் கூட மக்களுடைய மனங்களிலே ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறார். நாம் ஜெபிக்கும் போது 1,00,000 ரூபாய் இவருக்கு தேவைப்படுகிறது, இப்போ நாம் அதை கொடுக்க வேண்டும், நாம் அதிலே பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டும், ஜெபம் மட்டும் செய்தால் போதாது என்று சொல்லி மக்களுக்குள்ளாகவே ஒரு குற்ற உணர்வு ஏற்படும். அப்பொழுது மக்கள் இயல்பாகவே கொடுப்பார்கள். 1,00,000 ரூபாய் கொடுக்க விட்டால் அதில் அட்லீஸ்ட் பகுதியாகலும் கொடுக்கலாம் என்று சொல்லி கொடுப்பார்கள் என்கிறதற்கான ஒரு ஏற்பாடு. இவர்கள் தங்களுக்கு வேண்டிய பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு சிலர் நேரடியாக பணத்தை தாருங்கள் என்று சொல்வார்கள். இதை போன்ற பாதகர்கள் என்ன சொல்வார்கள்? ஜெபக்குறிப்பு, ஜெபக்குறிப்பு என்கின்ற பெயரில் எங்களுக்கு இவ்வளவு தேவை இருக்கிறதற்காக நீங்கள் ஜெபியுங்கள், இத்தனை இதற்காக இவ்வளவு பேர்கள் எழும்ப வேண்டும், பணத்தை கொடுக்கிறதற்கு இவ்வளவு பேர்கள் எழும்ப வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மக்களிடத்திலே திணிக்கிறவர்களாக இருப்பார்கள். ஜெபத்தை கேலி கூத்தாக்குகிற, ஒரு ஜெபத்தை பரியாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம். ஜெபம் என்பது ஆண்டவரோடு ஒன்றித்திருக்க வேண்டிய ஒரு காரியம். அதை இவர்களுடைய பண ஆசைக்காக கேலி கூத்தாக்குகிறார்கள். நீங்கள் ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் ஜெபம், என்னடா ஜெபம் அவ்வளவு உனக்கு விளையாட்டு பொருளா? மட்டுமல்ல, இந்த நபர் இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி மோகன் சி லாசரஸ் அந்த கூட்டத்திற்கு வரும்படியாக மக்களை எந்த அளவிற்கு பிரைன் வாஷ் செய்து அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த நபருடைய பெண்ணை வைத்து பேசியிருக்கிறார்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி திருச்சிக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க.
அப்படி கூட்டிக் கொண்டு வரும்போது அதிகம் பேர் வருவார்கள் அல்லவா, அதிகம் காணிக்கை கிடைக்கும், அவர்களை தங்களுக்கு அடிமைகளாக்க முடியும், தொடர்ந்து மாதா மாதம் காணிக்கை கொடுக்க வைக்கிறவர்களாக மாற்ற முடியும் என்கிறதான் இவர்களுடைய திட்டம். சரி, அப்படி எப்படியோ கூட்டிக் கொண்டு வந்தார்கள் அல்லவா? அப்படி கூட்டிக் கொண்டு வந்தவர்களை இவர் எப்படி மிரட்டினார் தெரியுமா? சில பொய் கதைகளை எல்லாம் சொல்லுகிறார். இவர் எங்கேயோ ஒரு ஆலயத்திலே போய் பேசினாராம், காலையிலே பல்லு விளக்குவதற்கு முன்பதாகவே ஜெபம் பண்ணாவிட்டால் பல் உடைந்து போகும் என்று சொல்லி மிரட்டினாராம்.
என்ன சொன்னாலும் கேட்குறாருங்க. ஒரு சர்ச்சில் சொன்னேன், காலையில் எந்திரிச்சு ஜெபம் பண்ணாமல் பல்ல விளக்க போனேன்னா ஏசப்பா பல்ல உடச்சு விடுவான்னு சொல்லிவிட்டேன். ஊரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி கலவரம் வந்துருச்சு. என்னை திட்டுறாங்க, என்ன இப்படி பேசுகிறாங்க கணேசன். நான் சொன்னேன், எவனாவது கை நீட்டினேன் இயேசுவின் நாமத்தினால கை நின்று பார்த்துக்கோ. அல்லேலூயா.
எங்கடா படிச்ச? பல்லு விளக்குறதற்கு முன்னாடி காலையில எழும்பி ஜெபம் பண்ணணும், இல்லைன்னா பல்லு உடைஞ்சு போகும். எங்க படிச்ச? ஆண்டவர் இப்படி சொன்னாரா? காலையில ஜெபம் பண்ண வேண்டும், எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும், இதெல்லாம் சரிதான். ஆனால் நீ காலையிலே பல்லு விளக்குவதற்கு முன்பதாக நீ ஜெபிக்காவிட்டால் பல் உடைந்து போகும் இப்படியெல்லாம் ஆண்டவர் மிரட்டி, அதற்கு நீ ஜெபம் பண்ணல நான் உன் பல்ல உடைச்சு போடுவேன், அதுக்காக ஜெபம் பண்ண என்று சொல்லி பயமுறுத்தி ஜெபம் பண்ண வைக்கிறவர் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போ நீங்க இந்த உலகத்திலே வாழுகிறவர்கள், உங்களுக்கு சோதனை உண்டு, அதிலிருந்து தப்பிப்பதற்காக என்னோடு உள்ள உறவு உங்களுக்கு தேவை. அதற்காக நீங்கள் எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் என்னோடு கூட இருந்துங்கள் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நீங்க பல்லு விளக்கவே கூடாது, அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ஃபார்மாலிட்டி ஜெபம் பண்ண வேண்டும், இந்த பல்லு விளக்காத நாற்றத்தோடு தான் நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும், இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லவில்லை. இப்போ காலையில் எழுந்த அந்த தூங்கு மூஞ்சியோடு ஜெபம் பண்ணுவது என்பது ஒரு சடங்கு, அதிலே தூங்கி தூங்கி விழுந்துதான் நீங்கள் பண்ண முடியும். அதை பல்லு விளக்கி ஃப்ரெஷ்அப் ஆகி கூட நீங்கள் என்ன செய்யலாம், ஜெபம் பண்ணலாம். இந்த நபர் ஏதோ ஒரு இடத்துல போய் பல்லு விளக்காமல் ஜெபம் பண்ணால் பல்லு உடைந்து போகும் என்று மிரட்டினாராம். அந்த இடத்துல ஒரு பெண் இப்படி செய்வது வேதாகமத்துக்கு எதிரானது, இவர் ஒரு கள்ள உபதேசி என்று சொல்லி, துருபதேசி என்று சொல்லி ஒரு பெண் சொன்னாலாம். அப்படி சொன்ன பெண்ணுடைய பல்லை ஆண்டவர் உடைத்து போட்டாராம் என்று சொல்லி சந்தோஷப்படுகிறார்.
நல்ல வாலி பொண்ணு என்ன செஞ்சிருக்கிறா, டேவிட் கணேசன் துருபதேசியார், பைபிள்ல பல்லு உடையணும்னு பைபிள்ல போடல, பைபிள் இல்லாதனா டேவிட் கணேசன் பிரசங்கம் பண்றாரு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். பேஸ்ட் பிரஸ் எடுத்துட்டு பல் வழுக்க போயிருக்கா, வழுக்கி உளுந்து 2 பல்லு உடைஞ்சு போச்சுங்க. கை தட்டுங்க பாருங்க.
எவ்வளவு ஒரு அயோக்கியனாக இருக்கிறான். இவன் சொன்னதுபடியே ஒரு பெண்ணுடைய பல் உடைந்தது என்கிறது என்று சொல்லி சந்தோஷப்படுகிறான். கட்டுக்கதைகளை கூறி சந்தோஷப்பட்டு மக்களை பயமுறுத்துகிறான். இந்த டேவிட் கணேசன் என்கின்ற இந்த அயோக்கியன், இவனுடைய மூஞ்சியை பாருங்கள், இவனுக்கு ஃப்ரண்ட்ல பல்லிலே இல்லை, கேப் இருக்கிறது. அப்போ இவனுடைய பல்லை கடவுள் உடைத்தார் என்று சொல்லலாமா? இவன் நான் எப்பொழுதும் ஜெபிக்கிறேன், கடவுளுக்கு என்னதான் பிடிக்கும் அப்படின்னா உன் பல்லு சரியா இருக்க வேண்டியதானடா. ஒரு பொம்பளை புள்ளையோட பல்லு உடைஞ்சு போச்சு, சந்தோஷப்படுகிறதா?
பேஸ்ட் பிரஸ் எடுத்துட்டு பல் வழுக்க போயிருக்கா, வழுக்கி உளுந்து 2 பல்லு உடைஞ்சு போச்சுங்க. கை தட்டுங்க பாருங்க.
ஏன் இப்படி பயமுறுத்துகிறான் தெரியுமா? அடுத்து சொல்லுகிறான், நான் என்ன சொன்னாலும் அது நடக்கும். இந்த உலகத்திலேயே கடவுளுக்கு என்னதான் பிடிச்சு, நான் என்ன சொன்னாலும் கடவுள் கேட்பாரு என்று சொல்லி தற்பெருமை அடிக்கிற நபராக இருக்கிறான்.
30 வருஷத்துல நான் என்ன சொன்னாலும் ஏசப்பா கேட்கிறார் பாரு. உலகத்திலே ஏசப்பாவுக்கு ஒரே ஒருத்தர் தாங்க ரொம்ப பிடிக்கும். அது யார் தெரியுமாங்க? நான் மட்டும்தாங்க. கை தட்டுங்களேன். என்ன சொன்னாலும் கேட்கிறாருங்க. ஒரு சர்ச்சில் சொன்னேன், காலையில எந்திரிச்சு ஜெபம் பண்ணாம பல்லு விளக்க போனேன்னா ஏசப்பா பல்ல உடைச்சு விடுவான்னு சொல்லிவிட்டேன். வழுக்கி உளுந்து 2 பல்லு உடைஞ்சு போச்சுங்க. கை தட்டுங்க. நான் சொன்னேன், எவனாவது கை நீட்டினேன் இயேசுவின் நாமத்தினால கை நின்று பார்த்துக்கோ.
பெருமை உள்ளவனுக்கு ஆண்டவர் இருக்கிறார். அப்போ இந்த உலகத்திலேயே கடவுளுக்கு பிடிச்ச ஒரே ஆளு இந்த ஆளு தானே, சுயநலவாதி, கடவுளுடைய பெயரை பயன்படுத்தி வியாபாரம் செய்கிற நபர், துர்போதனைகள், கட்டுக்கதைகள், கடவுளை பயன்படுத்தி மக்களை மிரட்டி பணம் சம்பாதிக்கிற அயோக்கியன், இவனை தான் கடவுளுக்கு மிக பிடிக்குமா? ஆனால் ஆண்டவர் இவனை பற்றி என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஒரு காலம் எங்களை அறியேன், உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம், தீர்க்க தரிசனம் உரைத்தோம், பிசாசுகளை துரத்தினோம் என்றெல்லாம் இவன் சொல்லும் போது ஒரு காலம் உங்களை அறியேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். ஆனால் இவன் சொல்லுகிறான், எனக்கு தான் கடவுளுக்கு என்ன மட்டும்தான் நல்லா பிடிக்கும், ஆனால் நான் என்ன சொன்னாலும் கடவுள் கேட்பாரு. நான் பல்லு உடையும்னு சொன்னா பல்லு உடையும். அதனால இந்த கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களா, இந்த கூட்டம் முடிவதற்கு இரவு 8:30 மணி நேரம் ஆகும். பகல்ல சாயந்தரம் ஆரம்பிச்ச கூட்டம் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் நடந்திருக்கிறது. அந்த 6 மணி நேர கூட்டம் முடிவதற்கு இரவு 8:30 மணி நேரம். இந்த 8:30 மணி நேரத்துல ஒருத்தர் ஒண்ணுக்கு வந்தது என்று சொல்லி கூட, பாத்ரூமுக்கு போகணும்னு சொல்லி கூட நீ எழும்பக்கூடாது என்று சொல்லி மிரட்டுகிறான்.
இந்த மீட்டிங் முடிகிறதுக்கு 8:30 ஆயிரும். கை தட்டுங்களேன். இவன் ஆட்டுக்கு 8:30 மணி வரைக்கும் தண்ணி தெவிச்சாலும் எந்திரிக்க கூடாது. பக்கத்துல சொல்லுங்க, தண்ணி குடிக்க எந்திரிக்க கூடாது. மணி பாத்ரூம் ஓடி அதெல்லாம் பாத்ரூமே வராது. இயேசு நாமத்தினால எல்லாம் உட்காந்துட வேண்டியதான். கை தட்டுங்க.
இப்படி மிரட்டுவதற்காக சொல்லப்பட்ட கதை தான். நான் ஒரு இடத்துல சொன்னேன் பல்லு உடையும்னு சொல்லி, அதே மாதிரி பல்லு உடைஞ்சது, ஒரு பெண்ணுக்கு பல் உடைந்தது என்று சொல்லி சந்தோஷப்படுகிறான். எவ்வளவு பெரிய தற்பெருமைவாதி! கடவுளை எவ்வளவு கேவலமாக காண்பிக்கிறான், கொடூரமான கடவுளாக இவன் காண்பிக்கிறான். கடவுள் அன்புள்ளவராக இருக்கிறார். உங்களை பல்ல உடைச்சு போடுவேன், அதனால நீங்க என்னது ஜெபம் பண்ணணும் என்று சொல்லி வேண்டா வெறுப்பாக ஜெபம் பண்ணுவதை ஆண்டவர் விரும்புகிறார். ஐயோ ஜெபம் பண்ணணும், இல்லைன்னா பல்லு உடைஞ்சு போகும், அப்படி வேற வழி இல்லை. இதை ஆண்டவர் விரும்புகிறார் இல்லை. ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர், அவர் என்னுடைய அப்பா, நான் அவரோடு பேச வேண்டும் என்கின்ற உறவு சார்ந்து ஜெபிப்பதை அல்லவா ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ இந்த நபர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக மக்களை மிரட்டுவதற்காக கடவுளை பொல்லாதவரை போல காண்பிக்கிறார்கள். கடவுளை இவர்களுடைய வேலைக்காரர்களாக, இவர்கள் சொல்லுகிறதை நிறைவேற்றி கொடுக்கிற அடியாட்களாக காண்பிக்கிறார்கள். கடவுளை இவனுடைய அடியாளா? இவன் பல்லுடையன்னு சொன்னா உடைச்சு போட்டுறதற்கு அவர் அடியாளா? எவ்வளவு கொடூரமான நபர்களாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட நபர்களை விட்டு விலகுங்கள். இவர்கள் திரளாக மக்களை தங்களிடத்திலே சேர்த்துக் கொள்வார்கள். எதற்காக? அப்படி திரளாக சேர்த்து கொண்டால் மாதா மாதம் இவர்கள் அவர்களிடத்திலிருந்து பணம் பெருமளவில் வரும். அதிக நபர்கள் சேர்த்தால் அதிக பணம் வரும். இவர்கள் சொகுசாக வாழலாம், உல்லாசமாக வாழலாம். உல்லாசமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட நபர்கள் கடவுளை இவர்களுடைய அடியாட்களாகவும், நாங்கள் கடவுளை எங்களுக்கு மட்டும்தான் பிடிக்கும், கடவுளுக்கு என்னை மட்டும்தான் நல்லா பிடிக்கும், அதனால நான் என்ன சொன்னாலும் கேட்பாரு, அதனால என்கிட்ட வச்சுக்காதீங்க என்று சொல்லி மக்களை மிரட்டுவதற்கு கடவுளை பயன்படுத்துகிறார்கள். ஜெபத்தை பரியாசம் பண்ணுகிற, கேலி கூத்தாக்குகிற செயல்களை செய்கிறார்கள். தயவு செய்து இப்படிப்பட்ட வஞ்சகர்களுக்கு விலகியிருங்கள். உங்கள் ஆத்துமாக்களை தப்பித்துக் கொள்வீர்கள். வேதாகமத்தை படியுங்கள். கடவுள் எப்படிப்பட்டவர், ஏன் நாம் ஜெபிக்க வேண்டும், ஏன் நான் அவரை தேட வேண்டும் என்கின்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். அவர் பல்ல உடைச்சு போடுவார், அதனால நான் ஜெபிக்க வேண்டும். அப்படியா? ஜெபிக்காவிட்டா கடவுள் உண்மையில பல்ல உடைச்சு போடுவாரா? இல்லை. தயவு செய்து கொஞ்சம் சிந்தித்து பார்த்து இவர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். மனதை மயக்கும் விதமாக பேசுகிறார்கள், இவர்களுடைய கூட்டத்திற்கு அதிக மக்கள் போய் சேருகிறார்கள் என்கிறதற்காக இவர்களுக்கும் கடவுளுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது என்றோ இவர்கள் சத்தியத்தை அறிந்தவர்களோ என்று அர்த்தம் அல்ல. சபரிமலை கூட்டத்துக்கும் திருப்பதி கூட்டத்துக்கும் நித்யானந்தா கூட்டத்துக்கு கூட திரளாக மக்கள் போகிறார்கள். அவர்களும் மக்களை வசீகரிக்கும் விதத்தில் பேசுகிறார்கள். அதற்காக அவர்கள் எல்லாம் கடவுளுடைய ஊழியக்காரர்கள் என்று அங்கீகரிக்கிறீர்களா? இல்லை தானே. அதை போலத்தான் இவர்கள் மோகன் சி லாசரஸ் உட்பட இந்த நபர்கள் உட்பட எவ்வளவு திரளான மக்கள் அங்கே போனாலும் இவர்களும் கடவுளால் நடத்தப்படாத சாத்தானுடைய ஏஜென்ட்டுகள் தான். தயவு செய்து இந்த உண்மையை விளங்கிக் கொள்ளுங்கள்.